ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் அரை கிலோவில் ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நார்மலாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்துட்டு இவ்வளோ கிலோ, இவ்வளோ கிராம், இவ்வளோ அளவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் வீட்டில் இருக்கும்போது நம்ம எல்லாமே பல்காக வாங்கி வச்சிருக்கோம்னு வைங்களேன், அதுலேருந்து எப்படி எடுத்து போடுறதுங்கிற அந்த ஒரு கன்ஃபியூஷன் வந்து எல்லாத்துக்குமே வரும். ஸோ அப்படி இல்லாமல் வீட்டில் இருக்கிற பெண்கள் ஈஸியாக எப்படி பிரியாணி செய்கிறது அப்படிங்கிறத தான் நான் வந்து இதில் காட்ட போகிறேன். ஸோ இந்த மாதிரியான பெரிய டம்ளர் எல்லாத்துக்கிட்டுமே இருக்கும். அதாவது ஒரு அரை கிலோ பிடிக்கிற மாதிரியான அந்த படி இல்லைன்னா இந்த மாதிரி டம்ளர் எல்லாத்துக்கிட்டுமே இருக்கும். ஸோ வந்து இப்போ நம்ம ஒரு கிலோ பிரியாணி அப்படின்னா இரநூத்தி ஐம்பது எம்எல் யூஸ் பண்ணுவோம். இந்த டம்ளர் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது எம்எல் ஆயில் பிடிக்கும். ஸோ அரை கிலோவுக்கு நம்ம அதில் பாதி ஆயில் யூஸ் பண்ணணும். ஸோ இந்த டம்ளரில் பாதி ஆயில் வந்துட்டு நான் இப்போ எடுத்து இதில் ஊற்ற போகிறேன். ஆயில் ஊற்றிட்டு அஞ்சு கிராம்பு, அஞ்சு ஏலக்காய், அஞ்சு துண்டு பட்டையை இதில் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமா ரெண்டு நல்லா பெரிய சைஸில் இருந்துச்சுன்னா ரெண்டு வெங்காயம், இல்லை வெங்காயம் வந்துட்டு குட்டி குட்டியாக இருக்குது அப்படின்னா ஒரு மூணு வெங்காயம் நீங்கள் எடுத்துக்கலாம். அதை மெலிசாக கட் பண்ணிவிட்டு இந்த ஆயிலில் சேர்த்திட்டு அதை வந்து நல்லா கலர் மாறி வர வரைக்கும் வதங்க விடணும். அப்போ தான் உங்களோட பிரியாணி வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா பாருங்கள் இப்படி கையில் எடுத்துட்டு புதினாவும் மல்லித்தழையும் சேர்த்திக்கலாம். இந்த ஸ்டேஜில் புதினாவும் மல்லித்தழையும் நம்ம சேர்க்கும்போது அது எண்ணெயில் நல்லா வதங்கி கிறிஸ்பி ஆயிரும். ஸோ வந்துட்டு அதை லாஸ்ட்டில் சேர்த்திங்க அப்படின்னா சாப்பிடும்போது இடையில வந்துட்டே இருக்கும். நிறைய பேர் அதை விரும்ப மாட்டாங்க. அதனால ஃபஸ்ட்டே ஆயிலில் போட்டு இதை நல்லா வந்துட்டு வதங்க விட்டுறலாம். இப்போ பாருங்கள், புதினாவும் மல்லித்தழையும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஸோ ஸ்பூனில் வந்துட்டு நல்லா குமிச்சு எடுக்கிற மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்துச்சுன்னா ரெண்டரை ஸ்பூன் குமிச்சு எடுத்து ரெண்டரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு வந்துட்டு கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கிறனால நான் வந்துட்டு ஒரு அஞ்சு ஸ்பூன் பாருங்கள், அது குமிக்காமல் சும்மா நார்மலாக எடுக்கிறனால ஒரு அஞ்சு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நான் ஆட் பண்ணுறேன். அப்படி இல்லை உங்களுக்கு கரெக்டாக அளவு தெரியலனா குழம்பு கரண்டி இருக்கும் இல்லையா, அதில் அரை கரண்டி அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா இது பார்த்தீங்கன்னா குட்டியான ஸ்பூனு, இதில் அள்ளி எடுக்காமல் சும்மா நார்மலாக எடுத்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அதே மாதிரி நார்மலாக எடுத்து மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். சென்னை பிரியாணிலலாம் பார்த்தீங்கன்னா மல்லித்தூள் ஆட் பண்ண மாட்டாங்க. ஆனால் நாங்கள் வந்துட்டு மல்லித்தூள் ஆட் பண்ணி தான் பிரியாணி செய்வோம். அப்போ தான் பிரியாணி வந்து சாப்பிட்ட மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். மல்லித்தூள் சேர்க்காம நீங்கள் செய்கிற பிரியாணி பார்த்தீங்கன்னா சும்மா மைல்டாக இருக்கும். அதனால் பிரியாணினாலே கொஞ்சம் ஹெவியாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நான் ஆட் பண்ண போகிற மசாலா என்னன்னு பார்த்தீங்கன்னா பட்டை கிராம்பு ஏலக்காய் பவுடர். ஸோ வந்துட்டு பிரியாணிக்கு பிரியாணி மசாலா அப்படின்னு சொன்னால் அது இதுதான். ஒரு சூப்பரான டேஸ்ட்டும் மணத்தையும் கொடுக்கும். ஸோ இதை உங்களுக்கு அரைச்சி எடுக்க முடியல அப்படின்னா என்ன பண்ணுங்கள், ஒரு அஞ்சு கிராம்பு, அஞ்சு ஏலக்காய், அஞ்சு துண்டு பட்டையை ஒரு அரை வெங்காயத்தோட சேர்த்து மிக்சியில் பேஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை அரைக்கெல்லாம் டைம் இல்லை அப்படின்னா நம்ம பிகினிங்கில் பட்டை கிராம்பு ஏலக்காய் ஆட் பண்ணுறோம் இல்லையா, அது கூட இனி ஒரு அஞ்சு கிராம்பு, அஞ்சு ஏலக்காய், அஞ்சு துண்டு பட்டையை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாமே சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிக்கலாம். இது சேர்த்தோன்னே உங்கள் வீடு ஃபுல்லாக அப்படியே பிரியாணி மணம் எடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் மணத்தை வந்துட்டு இது கொடுக்கும். இப்போ இதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கிளறிக்கலாம். அடுத்ததாக நல்லா பழுத்த தக்காளியாக மூணு தக்காளி இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. பிரியாணியில் எப்பவும் பெருசாக போடணும், அப்போ தான் அதோட தோல் வந்துட்டு இடையில வராமல் இருக்கும்.
அதே மாதிரி தக்காளி வந்துட்டு நல்லா குழையிற அளவுக்கு வதங்க விடணும். தக்காளி வதங்குற அந்த டைமில் நம்ம லெமன் ஆட் பண்ணணும். அரை கிலோ பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா பாதி லெமன், நல்லா பெருசாக இருந்துச்சுன்னா பாதி லெமன், குட்டியாக இருந்தால் ஒரு லெமன் போட்டுக்கலாம். லெமன் ஜூஸ் வந்துட்டு தக்காளி வதங்கும் போது ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா அடிப்பிடிக்காமல் இருக்கும். ஸோ வந்துட்டு லெமன் ஜூஸை இந்த டைமில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போது தக்காளி பாருங்கள் நல்லா கொலைய வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் பார்த்தீங்கன்னா எப்போவுமே பிரியாணிக்கு கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக இருக்கணும். பாருங்கள், இந்த சைஸில் இருந்தால் தான் உடையாமல் இருக்கும். குட்டி குட்டியாக வாங்கினீங்கன்னா பிரியாணியில் உடஞ்சிரும். அதனால இந்த மாதிரி சைஸில் வாங்கிக்கோங்க. சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே நம்ம வந்துட்டு கர்ட் ஆட் பண்ணணும். ஸோ வந்து ஒரு கிலோ பிரியாணி அப்படின்னா பத்து ரூபாய் தை தயிர் பாக்கெட் இருக்கும் இல்லையா, அதை ஃபுல்லாக போட்டுக்கோங்க. அரை கிலோன்னும் போது அந்த பத்து ரூபாய் தயிர் பாக்கெட்டில் பாதியை வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு கூடவே தயிர் ஆட் பண்ணிக்கணும். தயிர் பார்த்தீங்கன்னா அரை கிலோக்கு இந்த பத்து ரூபா பேக்கெட்டில் பாதி பேக்கெட் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை இதுவே ஒரு கிலோ அப்படின்னா பத்து ரூபா பேக்கெட் அது மொத்தமாகவே நீங்கள் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை வீட்டில் இருக்கிற பொருள் அப்படின்னா குழம்பு கரண்டியில் ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா ஒரு நாலுலேருந்து அஞ்சு பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் காரம் வந்துட்டு நார்மலாக இருக்கும். அடுத்ததாக உப்பு பார்த்தீங்கன்னா இப்போ நான் கையில் இப்படி அள்ளி இருக்கேன் பாருங்கள், ஒரு கை இறுக்கி அள்ளி எடுத்திருக்கேன் இல்லையா, இப்படி போட்டிங்க அப்படின்னா ஒரு கிலோக்கு கரெக்டாக இருக்கும். இதுவே அரை கிலோக்கு அப்படின்னும் போது அரை கை வந்துட்டு இறுக்கி அள்ளி எடுத்து போடணும். இப்படி போடும்போது உங்களுக்கு உப்பு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் டேஸ்ட் பண்ணியே பார்க்க வேணாம். பாருங்கள், இந்த மாதிரி அரை கை மடக்கி அதுக்குள்ளார ஃபில் ஆகிற மாதிரி உப்பு எடுத்து போடணும். இப்படி போடும்போது உங்களுக்கு வந்துட்டு உப்பு நீங்கள் டேஸ்ட் பண்ணியே பார்க்க வேணாம். லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உப்பு கரெக்டாக இருக்கும். உப்பு போட்டு நல்லா கலந்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். ஸோ ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸ்க்கு ஒன்றே முக்கால் டம்ளர் தண்ணி ஆட் பண்ணணும். உங்களுக்கு தம் விடுறதுக்கு தோசைக்கல் இருந்தால் ஒன்றே முக்கால் டம்ளர் ஆட் பண்ணுங்கள். தோசைக்கல் இல்லை அப்படின்னா ஒன்றே முக்காலுக்கு கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்திக்கோங்க. ஏன்னா அது பெஸ்ட்டு. அப்போ தான் வந்து உங்களுக்கு அடி பிடிக்காமல் நல்லா அடியிலேருந்து அந்த ரைஸ் வந்து வெந்து வரும். இப்போ தண்ணி கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததும் அரிசி ஆட் பண்ணிடலாம். இதில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அரிசி வந்து பிரியாணி பாத்திரத்தை அடுப்பில் வைப்போம் இல்லையா, அப்போ தண்ணியில் போட்டு கலந்துட்டு க நல்லா கழுவிட்டு தண்ணியில் ஊற வச்சிடலாம். அதே மாதிரி நம்ம பிரியாணியை வந்துட்டு பிரியாணியில் அந்த அரிசி ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஜல்லடையில் போட்டு அந்த ஊற வச்ச தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா தான் ரைஸ் ஆட் பண்ணணும். அப்போ தான் தண்ணியோட அளவு வந்துட்டு கூடாது. ஸோ ரைஸ் சேர்த்தி ஒரே ஒரு கிளறு கிளறிட்டு தண்ணி வத்துற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ தண்ணி பாருங்கள் வத்த ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடியில் தோசைக்கல் வச்சு மேலே வெயிட் வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே தம்முக்கு விட்டுறலாம். இது பக்கமே போக வேண்டாம். பதினஞ்சு நிமிஷம் கழிச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான சிக்கன் பிரியாணி, அரை kilo chicken biryani ready. So இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். ஸோ செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.